மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு சில பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருப்பீங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க அதில் எப்படி நம்ம டிஸ்ட்ரிக்கு, நம்ம கேட்டகரி, நம்ம ரிசர்வேஷன் தெரிஞ்சுக்கிறது, நம்ம கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ரிசர்வேஷன், எவ்வளோ சீட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க சிலர். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் எப்படி அப்ளை பண்ணுறதா, அப்புறம் அது சம்மந்தமான என்ன டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதாலும் மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்டுக்கு போகணும். அது எப்படின்னா, நீங்கள் கூகுளில் போய்ட்டு நார்மல் ப்ரௌசர்லேயே MHன்னு டைப் பண்ணிங்கன்னா mhc.tn.gov.in அது சர்ச் பண்ணாலே வந்துடும். அது உள்ளே போயிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்கும். அதில் அந்த லாகின் அண்ட் அப்ளை ஆன்லைனுங்கிறது ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு போயிட்டு அப்ளை பண்ணுறதுக்கு உள்ளது. நோட்டிஃபிகேஷன் பார்க்க அந்த கீழே நியூன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷனாக இருக்குது பாருங்கள், அதான் அதில் நோட்டிஃபிகேஷன் 97 இருக்குல்ல, அதுதான் மாவட்ட கீழமை நீதிமன்றத்துக்கான நோட்டிஃபிகேஷன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். அங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ண சொல்லும். அதில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை எந்த டிஸ்ட்ரிக்கு வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ண வேண்டியதான். எக்ஸாம்பிளுக்கு இப்போ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ண போகிறோம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணும்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ண வேண்டியதான். செலக்ட் பண்ணிட்டா கீழே அதில் என்னென்ன எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்குன்னு வந்துடும். இப்போ திருவண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா காப்பீஸ் அட்டண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்குது. Examiner, reader, senior bailiff, junior bailiff, xerox operator அதுக்கும் இருக்குது. அடுத்து வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், மசால்ஜி அதுக்கும் இருக்குது. டிரைவருக்கு அங்கே வேக்கண்ட் இல்லை, அதனால் டிரைவருக்கு நோட்டிஃபிகேஷன் அங்கே கிடையாது. சரிங்களா? இதில் எந்த எக்ஸாமுக்கு அந்த வேக்கன்சி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுமோ அதை பார்க்குறதா அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இங்கிலீஷ் ஆர் தமிழ் எது வேணுமானு. இப்போ examiner, reader, senior bailiff, junior பேலிஃப்லாம் இப்போ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோன்னு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதா இந்த பிடிஎஃப் இதை டவுன்லோட் பண்ண வேண்டியதான். அதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டோட்டலாக வேக்கண்ட்டு, அடுத்து நோட்டிஃபிகேஷன் டேட் என்ன, அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட்லாம் கொடுத்துருக்கோம். மொத்தமாக examiner, reader, senior bailiff, junior bailiff, xerox ஆப்ரேட்டரில் 35 vacant இருக்குது. இப்போ தமிழ் நோட்டிஃபிகேஷனை எக்ஸாமினர் ரீடருக்குள்ளதை டவுன்லோட் பண்ணுவோம். இதுங்க நீங்கள் பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் கேட்கும். டவுன்லோட் கொடுத்துட்டிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகிட்டு அது ஓப்பன் ஆகிடும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். எப்போ notification date, last application date, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஏஜு எல்லாமே இருக்கும். நீங்கள் எல்லாம் பார்த்துக்கலாம். அதில் கடைசி லாஸ்ட்டு பேஜஸ் கிட்ட கொண்டு வந்துட்டிங்கன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களோட வேகன்சி டீட்டெயில் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பேஜஸ் எடுத்துக்கிட்டோம்னா இங்கே இருக்குது. இதில் பாருங்கள், இது எக்ஸாமினர் போஸ்ட்டுக்கான distribution வேகன்சி. இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேனில் பிஎஸ்டிஎம்க்கு ஒரு வேக்கன்ட் இருக்குது. பிசி அதர் தன் பிஎஸ்சிஎம்னா பிசி முஸ்லீம் இல்லாமல் வெறும் பிசி மட்டும், அதை தான் சொல்கிறாங்க. அதாவது பிசி தான். பிசிக்கு ஒரு வேக்கன்ட் இருக்குது. எஸ்சியில் உமனில் அதுலேயும் டிஸ்ட்ரிபியூட் உமனில் ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுதான் அதுக்கான ரிசர்வேஷன். இப்படி தான் தெரிஞ்சுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேர்ம் PSTM ஒன்று இருக்கிறதுனால ஜென்ரல் டேர்னில் எந்த கேஸ்ட் வேணுமானோ PSTM உள்ளவங்க அதுக்கு எலிஜிபிள், போட்டி போடலாம். அடுத்து BC ஒன்று இருக்கிறதுனால BC ஒன்று இதுக்கு போட்டி போடலாம். அது இல்லாமல் பிசிலேயே அவங்க PSTM இருந்தால் அந்த ஜென்ரல் டர்னோட PSTMக்கு அவங்க எலிஜிபிள். அடுத்து எஸ்சியில் உமனா டிஸ்ட்ரிபியூட் விடோவாக இருந்தால் மட்டும் அவங்களுக்கு ஒரு போஸ்ட் இருக்குது, அவங்க மட்டும் அந்த ஒரு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். சரிங்களா? இப்போ இதுவே எம்பிசியோ மற்ற பிசிஎம்மோ இருந்தால் இதில் எதுக்குமே எலிஜிபிள் இல்லை. ஜென்ரலே ஒன்று தான் இருக்குது, பிசியும் ஒன்று தான் இருக்குது. அது மாதிரி பார்த்துக்கங்க. இது மாதிரி தான். அடுத்து ரீடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரீடர் பாருங்கள், எம்பிசியில் அதுவும் ப்ரையாரிட்டி, எம்பிசி ஆர் டிஎன்சி எது இருந்தாலும் அதில் ப்ரையாரிட்டி வச்சுருக்கவங்க மட்டும்தான் இதுக்கு போட்டி போட முடியும். அவங்க மட்டும்தான், அவங்களுக்கு ஒரே ஒரு வேக்கண்ட் இருக்குது. இது மாதிரி தான் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் தெரிஞ்சுக்கிறது. அடுத்து சீனியர் பேலிஃப் பாருங்கள், திருவண்ணாமலையில் ஜென்ரல் டேனில் PSTMல ஒன்று இருக்குது, ஜென்ரல் டேனில் உமனில் ஒன்று இருக்குது. இதே நார்மலாக ஜென்ரலாக உள்ள ஜென்ரல் டேன் போட்டி போட முடியாது. அதாவது ஜென்ரல் டேம் உமன் இல்லாமல் இல்லை PSTM இல்லாமல் உள்ளவங்களுக்கு இதில் கிடையாது. அதனால் அப்படி எதுவும் இருக்கிறவங்க அப்ளை பண்ண தேவையில்ல. அடுத்து பிசி பார்த்தீங்கன்னா பிசி அதான் பிசி, அதான் பிசி தான். அது பிசிக்கு ஒன்று இருக்குது, பிசி PSTM ஒன்று இருக்குது, பிசி உமன் ஒன்று இருக்குது, அடுத்து பிசி ப்ரையாரிட்டி ஒன்று இருக்குது. மொத்தமாக இதுவே அவங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் PSTM வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதே ஒரு உமனாக இருக்காங்கன்னா இந்த 4 பிசி வேக்கண்ட்டுக்குமே எலிஜிபிள் ஆவாங்க. இல்லை வெறும் பிசி ஜென்ஸாக இருக்காங்க, அவங்க PSTMஓ இல்லை ப்ரையாரிட்டியோ இல்லைன்னா ஒரே ஒரு வேக்கண்ட்டுக்கு மட்டும் தான் எலிஜிபிள் ஆவாங்க. இது மாதிரி தான் பிசிக்கு ஒன்று இருக்குது, பிசி PSTM ஒன்று இருக்குது, பிசி உமனுக்கு ஒன்று இருக்குது, பிசி ப்ரையாரிட்டி ஒன்று. இது TNPSC மாதிரி ஸ்பெஷல் ரிசர்வேஷனை ஹரிசாண்டலாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க, வெர்டிக்கலாக தனித்தனியாக பிரித்து தான் ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்து பிசிஎம் அப்படின்னா பிசி முஸ்லீம், பிசி முஸ்லீம் ப்ரையாரிட்டியில் ஒன்று, பிசி முஸ்லீமாக இருக்கணும், ப்ரையாரிட்டி வச்சுருந்தா மட்டும் அவங்க ஒன்று, நார்மல் பிசிஎம் கிடையாது. அடுத்து எம்பிசி ஒன்று, அது ஜென்ரலாக பொதுவாக. அடுத்து எம்பிசியில் PSTM ஒன்று, எம்பிசிக்குள்ளே டிஎன்சியும் சேர்த்து தான் வரும் ஒன்று. அடுத்து எஸ்சி மட்டும் ஒன்று, SC woman or destitute widow, SC உமனாகவும் இருக்கணும் அண்டு டிஸ்ட்ரிபியூட் விடோவாக இருக்கணும், அவங்க ஒன்று. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக எஸ்சிஏவுக்கு தனியாக பிரித்து கொடுத்துருக்காது, எஸ்சி கூட தான் சேர்த்து போட்டிருப்பாங்க. எஸ்சி கேட்டகரிக்கு எஸ்சி அண்ட் எஸ்சிஏ எல்லாருமே வருவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா SC SC woman or destitute விடோவுக்கு ஒன்று ஒன்று இருக்குது. அவங்க இதுக்கு எலிஜிபிள், அது எலிஜிபிள் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அடுத்து ஜூனியர் பேலிஃப் பார்த்தீங்கன்னா ஜென்ரல், பொதுவாக ஜென்ரல் யாராக இருந்தாலும் எந்த ரிசர்வேஷன் வேறு எந்த ப்ரையாரிட்டியோ PSTM இல்லாமல் இருந்தாலும் ஓகே, அவங்களுக்கு ஒரு வேக்கண்ட் இருக்குது, அவங்க அதுக்கு எலிஜிபிள், போட்டி போடலாம். அடுத்து ஜென்ரலில் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒன்று இருக்குது. அது ஜென்ரல் டர்னில் எந்த பிரிவும் பார்க்காம எக்ஸ் சர்வீஸ் மேனாக அவங்க எந்த பிரிவானும் இருக்கலாம், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அவங்களுக்கு ஒன்று. அடுத்து ஜென்ரலில் உமனுக்கு ஒன்று. அடுத்து ஜென்ரலில் பிளைன்லெஸ் or low vision, அதாவது பார்வைத்திறன் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான இது ஒன்று. இதில் பொதுவாக பிஹெச்ன்னு தனியாக கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஒரு மாற்றுத்திறனாளியும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருவாங்க. இப்போ ஜென்ரல் டர்ன் பிளைண்டில் உள்ளவங்களுக்கு ஒன்று இருக்குது. அடுத்து ஜென்ரல் டர்ன் ப்ரையாரிட்டியில் ஒன்று இருக்குது. அடுத்து ஜென்ரல் டர்னில் பிஎஸ்டிஎம் அண்டு ப்ரையாரிட்டி, பிஎஸ்டிஎம்மும் இருக்கணும் ப்ரையாரிட்டியும் இருக்கணும். இதே கவர்மெண்ட் ஸ்கூலில் பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் அது இதுக்கு எலிஜிபிள் ஆகிடும். இல்லை பிஎஸ்டிஎம் ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்துட்டு அடுத்து வேறு எதுவும் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அது மாதிரி இருந்தாலும் அதுக்கு எலிஜிபிள் ஆகிடும். இதில் பிஎஸ்டிஎம் இருக்கணும், ப்ரையாரிட்டியும் இருக்கணும் ஒன்று இருக்குது. ப்ரையாரிட்டி மட்டும் உள்ளதுக்கு ஒன்று இருக்குது. அடுத்து பிசியில் ரெண்டு இருக்குது, பிசி உமனில் ஒன்று இருக்குது, எம்பிசியில் ஒன்று இருக்குது, எம்பிசி உமனில் ஒன்று இருக்குது. அடுத்து எம்பிசியில் லோக்கோமோட்டர் டிசபிலிட்டிக்கு ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எம்பிசி ப்ரையாரிட்டியில் ஒன்று இருக்குது, எஸ்சி பிஎஸ்டிஎம் ஒன்று இருக்குது, எஸ்சி உமன் ஒன்று இருக்குது, எஸ்சி ப்ரையாரிட்டி ஒன்று இருக்குது, எஸ்சிஏ பிஎஸ்டிஎம் ஒன்று இருக்குது. சரிங்களா? எஸ்சிஏவுக்கு தனியாக பிரித்து தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நார்மலாக எஸ்சின்னு வந்தால் அதில் எஸ்சிஏ வர மாட்டாங்க. அது முன்னாடி கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். அது மாதிரி ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் உமன் அவங்களுக்கு ஒன்று இருக்குது. இது பொதுவாக ஜென்ரல் யாரும் போட்டி போட முடியாது, உமனாக இருந்தால் போட்டி போடலாம். அடுத்து பிசி உமனுக்கு ஒன்று இருக்குது, பிசி ப்ரையாரிட்டிக்கு ஒன்று இருக்குது. அப்போ மற்ற பிசி ஜென்ரலாக உள்ள ஆண்களுக்கு கிடையாது, எம்பிசி கிடையாது, எஸ்சி எஸ்டி கிடையாது. அவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். ஏன்னா அப்ளை பண்ணி வேஸ்ட்டு. ஏன்னா ஜென்ரல் உமனுக்கு தான் ஒன்று இருக்குது, பிசி உமனுக்கும் பிசி ப்ரையாரிட்டிக்கும் ஒன்று இருக்குது. இது இல்லாத மற்ற கேட்டகரிஸ் இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். இது மாதிரி தான் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் அவங்களுக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது நம்ம கேட்டகரிக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்க. இல்லைனா அதுக்கு எலிஜிபிள் இல்லாத போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி ஃபீஸ் தான் வேஸ்ட் ஆகும், அது நமக்கு போஸ்ட்டு கிடைக்காது. இது மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, நம்ம கம்யூனிட்டிக்கு என்ன வேக்கன்ட் இருக்குது, நம்ம எதுவும் ஸ்பெஷலாக ரிசர்வேஷன் வச்சுருக்கோமா அதுக்கு என்ன வேக்கன்ட் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்ளை பண்ணணும். இது மாதிரி தான் டிஸ்ட்ரிக் இது டவுன்லோட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் உள்ள பேஜஸில் வேகன்சி ஆஃப் distribution இருக்கும், இது பார்த்துக்கணும். Okay, thank you.